இன்னைக்கு நீங்க பலவிதமான குறிக்கோள்களை வச்சுக்கிட்டு அந்த குறிக்கோள்கள் நிறைவேறணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கலாம். உதாரணத்துக்கு ஒருத்தர் நான் இதை விடவும் நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கலாம். இன்னொருத்தர் நான் இந்த ரிலேஷன்ஷிப்பை இன்னும் பெட்டரான ஒரு ரிலேஷன்ஷிப்பை மாத்தணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள் அமைச்சிருக்கலாம். இன்னும் சில பேருக்கு இன்னைக்கு எனக்கு இருக்கிற ஆரோக்கியத்தை நான் மேலும் மேம்படுத்தணும் அப்படின்ற குறிக்கோளோட அவர் சில விஷயங்களை மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு குறிக்கோள்களோட ஒவ்வொருத்தரும் இருந்தாலும் ஏன் சில குறிக்கோள்கள் நடக்கிறதுக்கு ரொம்ப காலம் எடுக்குது, ஏன் சில குறிக்கோள்கள் கடைசி வரைக்கும் நிறைவேறதே கிடையாது, இதுக்கான காரணங்களை தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம உங்க குறிக்கோள்களை எப்படி சரியா அமைச்சுக்கிறது அப்படிங்கிறதையும் தான் பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நான் இந்த வீடியோல சொல்ற விஷயங்களையும் கண்டிப்பா கடைபிடிக்க தொடங்குங்க. உங்களுடைய குறிக்கோள்கள் நிச்சயமா நிறைவேறும். வணக்கம், நான் indumathi mano. நான் ஒரு செல்ஃப் கனெக்ஷன் கோச். நான் இந்த சேனல்ல தொடர்ந்து healing, manifestation, positive mindset இந்த மாதிரியான விஷயங்கள் பத்தி தான் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். உங்களுக்கும் இந்த டாபிக்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நிச்சயமா நம்ம self sync school தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. நாம அடைய நினைக்கிற விஷயங்கள் நமக்கு உடனடியா நிறைவேறணும்னு ஆசைப்பட்டா அதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை கிளியரா எடுத்து வைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்புங்கிறது தான் இந்த குறிக்கோள் அமைத்தல். நிறைய பேருக்கு அவங்க ஆசைப்பட்ட விஷயங்கள் நிறைவேறாம போறதுக்கும் இல்ல நிறைவேறதுக்கு ரொம்ப காலம் எடுத்துக்கிறதுக்கும் முக்கியமான காரணம் என்னன்னா அவங்க குறிக்கோள் அமைக்கிறதுல செய்யக்கூடிய தவறுகள் தான். அந்த தவறுகளை அவங்க சரி பண்ணி சரியான விதத்துல அவங்களுடைய குறிக்கோள்களை அமைக்கும் போது அவங்க லைஃப்ல அவங்க நினைச்ச விஷயங்களை ஈஸியா அட்ராக்ட் பண்ண முடியும். அதுக்கு என்னென்ன பண்ணணுங்கிறத தான் நான் இப்போ சொல்ல போறேன். முதல் விஷயம், உங்க குறிக்கோள்களை நீங்க பலப்படுத்தணும். குறிக்கோள்களை எப்படி பலப்படுத்துறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய குறிக்கோள்கள் எல்லாமே பொதுவா எண்ணங்களா தான் முதல்ல உதிக்கும். இந்த எண்ணங்கள் அத்தனையும் உணர்வுகளோட கலக்கிறப்போ என்னவாகும்னா, இது நம்மள இருந்து மின்காந்த அலைகளை உருவாக்கும், எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ். இந்த மின்காந்த அலைகள் தான் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்மளுடைய குறிக்கோளை கொண்டு போய் சேர்த்து இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கிற விஷயத்த நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். அப்போ நீங்க எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இந்த சிக்னல்ஸை வெளிப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காவும் வேகமாவும் உங்களுடைய குறிக்கோள் இந்த பிரபஞ்சத்தை போய் அடையும். நாம இரவுல காண்ற கனவுகள், நம்மளுடைய கற்பனை, விஷுவலைசேஷன், இது எல்லாம் பாத்தீங்கன்னா இது வேற ஒரு உலகத்தை குறிக்குது. அந்த ஒரு ரியாலிட்டியை பொறுத்த அளவுக்கு டைமுங்கிறது ஒரு விஷயமே கிடையாது. நீங்க இன்னைக்கு ஒரு கோடீஸ்வரர் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய கனவுலையும் கற்பனையிலையும் இம்மீடியட்டா நீங்க ஒரு கோடீஸ்வரர் ஆயிடலாம். நீங்க அதுக்காக ரொம்ப காலம் வெயிட் பண்ண வேண்டியதில்லை, ரொம்ப உழைப்பு, முயற்சி இதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த பிசிக்கல் வேர்ல்டுல ஒரு விஷயத்தை நம்ம கொண்டு வரணும், அதை நம்ம இங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சோம்னா அதுக்கு நேரமும் ஒரு முக்கியமான ஃபேக்டர். ஏன்னா ஸ்தூல வடிவுல இருக்கிற இந்த உலகத்துல சில மாற்றங்களை ஏற்படுத்தி நம்ம ஆசைப்படுற அந்த விஷயங்களையும் அந்த கனவுகளையும் அந்த பொசிஷனையும் நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும். அதுக்கு தான் அந்த நேரம் எடுத்துக்குது. இந்த டைம் ஆனது குறைவா தான் இருக்கணும். நான் நினைச்ச விஷயங்கள்லாம் உடனுக்குடனே முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ வேகமா அவ்வளோ சீக்கிரம் மேனிஃபெஸ்ட் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க சிக்னல்ஸை ஸ்ட்ராங் பண்ணுங்க. நிறைய பேர் அவங்களுடைய மனசுல ஏதோ ஒரு ஓரத்துல சின்ன ஆசையா ஒரு கற்பனையா சில விஷயங்களை நினைச்சு வைப்பாங்க. அந்த இன்டென்ஷனுக்கு அவங்க எந்த ஒரு வலுவும் கொடுக்கறது கிடையாது. அதனாலேயே இந்த இன்டென்ஷன்ஸ் ஆனது அவங்க கிட்ட ஈஸியா வந்து சேர்றதும் கிடையாது. ஆனா நீங்க உங்களுடைய குறிக்கோள்களை செட் பண்ணதுக்கு அப்புறமா இந்த குறிக்கோள்களுக்கு எப்படி வலு சேர்க்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க எந்த விஷயத்தை அடையணும்னு நினைக்கிறீங்களோ, எந்த குறிக்கோளை அடையணும்னு நினைக்கிறீங்களோ அந்த குறிக்கோளை தினசரி 2ல இருந்து 3 தடவையாவது நினைவுபடுத்தி பாருங்க. இதுக்கு தான் உங்களுக்கு நான் இந்த சேனல்ல ஏற்கனவே சொல்லியிருக்கிற கோல் ரைட்டிங் மாதிரியான விஷயங்கள் ரொம்பவே கை கொடுக்கும். உங்களுடைய ஒவ்வொரு நாள்லையுமே உங்களுடைய குறிக்கோள்களை நீங்க நினைவுபடுத்திக்கணும். உங்களுடைய எனர்ஜி அதுக்கு கொடுக்கணும், அதுக்கு வலு சேர்க்கணும். எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் சிக்னலை நீங்க இதன் மூலமா வெளிப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா அந்த விஷயங்கள் உங்கள்கிட்ட திரும்ப கிடைக்கும், வேகமாகவும் கிடைக்கும். ரெண்டாவது விஷயம், நீங்க உங்களுடைய குறிக்கோள்களை வெறும் எண்ணங்களா மட்டும் வைக்காம அதுக்கு வலு சேர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அது கூட எமோஷன்ஸை கலக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, நீங்க என்ன விஷயங்களை மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்களை பத்தி யோசிக்கிறப்போ உங்களால ஸ்ட்ராங் ஃபீலிங்ஸை உணர முடியுதா? அந்த குறிக்கோள்கள் நிறைவேறப்போ உங்களுக்குள்ள என்ன விதமான நல்ல உணர்வுகளை அது ஏற்படுத்தும்? அது சந்தோஷமா இருக்கலாம், எக்ஸைட்மெண்டா இருக்கலாம், ஒரு திருப்தியான உணர்வா இருக்கலாம். இந்த மாதிரி எந்த ஒரு உணர்வா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா உங்களுடைய குறிக்கோள்களோட இந்த உணர்வுகளும் கலப்பது மிக மிக அவசியம். ஏன்னா இந்த உணர்வுகள் தான் அந்த குறிக்கோள்களுக்கு சக்தி அளிக்கும். எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவையா அந்த குறிக்கோள்கள் மாறுதோ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா நீங்க அந்த குறிக்கோள்களை இந்த பிரபஞ்சத்துல வைப்பீங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்க குறிக்கோள் அமைச்சு அந்த குறிக்கோள்களை டெய்லி நீங்க நினைச்சு பாக்குறப்போ பிளெயினா அதை வெறும் எண்ணங்களா நினைச்சு பார்க்காம அதை உணர்வு அளவுல கலந்து யோசிச்சு பாருங்க, ஃபீல் பண்ணி பாருங்க. மூணாவது விஷயம், தெளிவில்லாத குறிக்கோள்களை அமைச்சுக்காதீங்க. நிறைய பேர் பண்ற இன்னொரு மிஸ்டேக் இதுதான். அவங்க சில குறிக்கோள்கள் வச்சிருப்பாங்க, ஆனா அந்த குறிக்கோள்கள்ல அவங்களுக்கே நம்பிக்கையும் இருக்காது, எந்த தெளிவும் இருக்காது. உதாரணத்துக்கு இப்போ ஒரு வேலை வேணும் அப்படின்னா சில பேரு ஒரு கம்பெனில இந்த வேலை வேணும் அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் குறிக்கோளா வைப்பாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இன்னொரு ஒரு நபரை பார்ப்பாங்க. அந்த நபர் அவருடைய கம்பெனில இருக்கிற நல்ல விஷயங்களை எடுத்து சொன்னோன்னே இவங்களோட குறிக்கோள் வேற மாதிரி மாறிடும். அங்க வேற ஒரு ரோல், வேற ஒரு கம்பெனிங்கிற மாதிரி அவங்களோட குறிக்கோளை இந்த விதமா மாத்திக்கிட்டே இருப்பாங்க. அப்ப எப்ப நீங்களே உங்களோட குறிக்கோள்ல தெளிவா இல்லையோ, எந்த ஒரு விஷயத்தையும் ஸ்ட்ராங்கா உங்களால யோசிக்க முடியலையோ, அப்ப அந்த ஒரு குறிக்கோளானது உங்களுக்கு நீங்க நினைச்ச பலனை கொண்டு வந்து சேர்க்காது. சோ எந்த விஷயத்தை நீங்க யோசிச்சாலும் சரி, அந்த குறிக்கோள்ல தெளிவா இருங்க. இதுதான் எனக்கு வேணும் அப்படின்ற தெளிவு உங்களுக்குள்ள வந்துட்டாலே அந்த தெளிவே உங்களை உங்களுடைய குறிக்கோள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துரும். உங்களுடைய குறிக்கோள்ன்றது ஒரு மெழுகுவர்த்தியில இருந்து வரக்கூடிய அந்த ஒளி மாதிரி அசைஞ்சுக்கிட்டே இருக்கிறதா இருக்கக்கூடாது. ஒரு லேசர் லைட் எந்த அளவுக்கு ஃபோக்கஸ்டா ஒரு விஷயத்தின் மேல அடிக்குதோ அந்த அளவுக்கு ஃபோக்கஸ்டான இன்டென்ஷனை நீங்க செட் பண்ணும்போது தான் அது உங்களை விரைவா வந்து சேரும். நாலாவது விஷயம், நீங்களே உங்களுடைய குறிக்கோள்களுக்கு எதிராக செயல்படாதீங்க. நிறைய பேருக்கு வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும், எல்லார் கூடயும் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாம் இருக்கும். ஆனா அவங்களுடைய எண்ணமும் வார்த்தையும் எதை நோக்கி போயிட்டு இருக்கும்னா, இன்னைக்கு வாழ்க்கையில எதுவுமே சரியில்லை, நான் ரொம்ப நெகட்டிவா ஃபீல் பண்றேன், என் மைண்ட்ல நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் தான் இருக்கு, இப்ப பாரு நான் டிப்ரெஸ்டாவே இருக்கேன் அப்படின்றத பத்தி மட்டும்தான் அவங்க யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. உங்களுடைய ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு இன்டென்ஷன் தான். இந்த விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து உங்கள இருந்து ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட அனுப்பிக்கிட்டே தான் இருக்கு. நீங்க தொடர்ந்து டிப்ரெஸ்டா இருக்கேன், நான் நெகட்டிவ் தாட்ஸோட தான் இருக்கேன் அப்படின்ற விஷயத்தையே பேசிட்டு இருந்தீங்கன்னா இதுதான் சிக்னல்ஸா வெளியே போகும். ஸோ இதை மேட்ச் பண்ற மாதிரியான விஷயங்களை தான் இந்த பிரபஞ்சம் கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கும். என்னுடைய வெபினார் அட்டன் பண்ண ஒரு பர்சன் இதே மாதிரி தான் அந்த வெபினார் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து முடியிற வரைக்கும் தொடர்ந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை இந்த மெசேஜை போட்டுட்டே இருந்தாங்க. நான் ரொம்ப நெகட்டிவா ஃபீல் பண்றேன், நான் ரொம்ப டிப்ரெஸ்டா இருக்கேன். திருப்பி ஒரு 10 நிமிஷம் கழிச்சு இதே மாதிரி போட்டாங்க, நான் ரொம்ப நெகட்டிவான தாட்ஸ்னால பாதிக்கப்பட்டிருக்கேன், நான் ரொம்ப டிப்ரெஸ்டா இருக்கேன் அப்படின்னு. அந்த வெபினார் முழுக்கவே அவங்க இந்த மெசேஜை தொடர்ந்து சாட்ல போட்டுட்டே இருந்தாங்க. ஆனா அந்த வெபினார்ல நான் சொல்லிக் கொடுத்த சில பயிற்சிகளை அவங்க சரியா ஃபாலோ பண்றதுக்கு ஓப்பன் மைண்டடா இருந்தாலே அவங்க இதுல இருந்து வெளிவர்றதுக்கான அந்த வாய்ப்பை பார்த்திருக்க முடியும். ஆனா அவங்களுடைய மைண்டானது தொடர்ந்து இந்த நெகட்டிவ் தாட்ஸ்னால தான் சூழப்பட்டிருந்துச்சு, நான் டிப்ரெஸ்டா இருக்கேன், டிப்ரெஸ்டா இருக்கேன் அப்படிங்கிற அந்த விஷயத்தின் மேல மட்டும்தான் அவங்களுடைய மொத்த குறிக்கோளுமே இருந்தது. அப்போ அவங்களுடைய எனர்ஜியை அவங்களுடைய டிப்ரெஷனுக்கும் நெகட்டிவ் தாட்ஸுக்கும் மட்டும் அவங்க கொடுத்துட்டு இருக்கிறப்போ அவங்களால என்னதான் நினைச்சாலும் அதுல இருந்து வெளிவர்றதுக்கான வழியை கண்டுபிடிக்கவே முடியாது. இந்த தவற நீங்களும் செஞ்சுட்டு இருந்தா உடனடியா நிறுத்துங்க. உங்க லைஃப்ல தொடர்ந்து நான் தோல்வியை சந்திச்சுட்டு இருக்கேன், நான் நெகட்டிவா சிந்திக்கிறேன், நெகட்டிவ் பீப்புளை தான் சந்திச்சுட்டு இருக்கேன் அப்படின்றது தான் தொடர்ந்து நீங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னா, நீங்க என்ன மாதிரியான ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும்னு விரும்புறீங்க, ஒரு வெற்றியாளரா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த குறிக்கோள்களை நீங்க இந்த எண்ணங்கள் மூலமா கேன்சல் பண்றீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்களே உங்களுடைய குறிக்கோள்களை அமைச்சிட்டு அதுக்கு எதிராகவே டெய்லி செயல்பட்டு இருக்கீங்க. இந்த எதிரான செயல்களுக்கு தொடர்ந்து அதிகப்படியான எனர்ஜி, எமோஷன், வைப்ரேஷன் அத்தனையும் கொடுத்துட்டு இருக்கீங்க. அப்ப இந்த விஷயங்கள் தான் உங்க லைஃப்ல நடைபெறுமே தவிர நீங்க ஆசைப்பட்ட அந்த நல்ல விஷயங்கள் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ இன்னைக்கே நீங்க உங்க லைஃப்ல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன மாதிரியான குறிக்கோள்கள் அமைச்சிட்டு இருக்கீங்க, அந்த குறிக்கோள்களுக்கு ஏத்த விதத்துல நடந்துட்டு இருக்கீங்களா, இல்ல அதுக்கு ஆப்போசிட்டான வைப்ரேஷனை கொடுத்துட்டு இருக்கீங்களான்றத யோசிச்சு பாருங்க. அஞ்சாவது விஷயம், உங்களுடைய குறிக்கோள்கள் உங்களுக்குள்ள இருக்க ஆழமான நம்பிக்கைகளோட ஒத்து போகுதாங்கிறத கவனிங்க. நிறைய பேருக்கு பணம் அதிகமா சம்பாதிக்கணும், நம்ம சுதந்திரமா இருக்கணும், ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் அடையணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், அவங்களுடைய ஆழ் மனசுல இருக்கிற சில நம்பிக்கைகள் இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருக்கும். அவங்க ஆழ் மனசுல என்ன நினைச்சிட்டு இருப்பாங்கன்னா, பணம் அதிகமா வந்தா நிம்மதி போயிடும், பணம் அதிகமா வேணும்னா நம்ம கண்ணு மண்ணு தெரியாம உழைக்க வேண்டியிருக்கும், பணம் அதிகமா வந்தா நாம நம்மளுடைய வேல்யூஸை இழந்துருவோம், மேபி கெட்டவங்களா மாறிடுவோம், செல்ஃபிஷா மாறிடுவோம் அப்படின்ற விதமான நம்பிக்கைகளை உள்ள வச்சுட்டு இருப்பாங்க. உங்களுடைய வெளி மனசுல பணத்தை நோக்கின குறிக்கோளை நீங்க அமைச்சுக்கிட்டு, உள் மனசுல உங்களுடைய ஆழ் மனசுல பணத்துக்கு எதிரான நம்பிக்கைகளை தேக்கி வச்சிருந்தீங்கன்னா நிச்சயமா உங்களுடைய குறிக்கோள்கள் அங்க நிறைவேறாது. இல்ல அந்த குறிக்கோள்கள் நிறைவேற நீங்க ரொம்ப காலம் காத்திருக்க வேண்டியிருக்கும். அப்போ எப்பெல்லாம் உங்களுடைய குறிக்கோள்கள் தள்ளி போகுதோ இல்ல அது நிறைவேறாமலே போகுதோ, அப்ப அதுக்கு பின்னாடி நீங்க இந்த மாதிரி எதுவும் ஆப்போசிட்டான பிலீஃப்ஸ் வச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத கணக்கெடுத்து பாருங்க. பல சமயங்கள்ல அது உண்மையா தான் இருக்கும். நிறைய பேர் அவங்களுடைய ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆனா அவங்க மனசுலயே என்னுடைய இந்த ஒரு ஹெல்த் கண்டிஷனுக்கு உலகத்துல தீர்வே கிடையாது, மருந்தே கிடையாது, இது ஒன்ஸ் வந்துட்டா இது விட்டு போறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற நம்பிக்கையும் ஆழமா வேரூன்றி இருக்கும். அந்த நம்பிக்கையில இருந்துட்டு ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு உடலை எப்படி இவங்க மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும்? ஸோ இந்த மேனிஃபெஸ்டேஷன் உங்களுக்கு நிஜமாகணும்னா முதல்ல நீங்க மாத்தி அமைக்க வேண்டியது, ஒர்க் பண்ண வேண்டியது உங்களுடைய அந்த நம்பிக்கைகள் மேலதான். எந்த ஒரு நோய்க்கும் தீர்வு இருக்கு, என்னால என்னுடைய இந்த கண்டிஷன்ல இருந்து வெளிவர முடியும், அதை நான் முழுசா நம்புறேன் அப்படின்ற நம்பிக்கையை அவங்க முதல்ல உருவாக்கிக்கிட்டாதான் அதுல இருந்து வெளியே வந்து அவங்களோட குறிக்கோளான அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை நோக்கி அவங்களால முன்னேற முடியும். இன்னைக்கு நான் இந்த வீடியோல சொன்ன இந்த 5 விஷயங்களையும் நீங்க குறிக்கோள் அமைக்கும் போது சேர்த்து கடைபிடிங்க. இந்த விஷயங்களை நீங்க சரியா டேக் கேர் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நிச்சயமா உங்களுடைய குறிக்கோளுங்கிறது லேசர் ஃபோக்கஸா ஸ்ட்ராங் சிக்னலை இந்த பிரபஞ்சத்துல வெளிப்படுத்தும். அப்போ இந்த பிரபஞ்சத்துக்கு வேற வழியே இல்லை, அது கண்டிப்பா விரைவா உங்களுடைய குறிக்கோள்களை நிறைவேற்றி கொடுக்கும். உங்களுடைய குறிக்கோள்கள் கட்டாயமா நீங்க நினைச்ச விதத்துல நிறைவேறணும்னா நான் நம்ம சேனல்ல கோல் ரைட்டிங்ன்ற ஒரு பவர்ஃபுல்லான ஹேபிட்டை பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கொடுக்குறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த வீடியோவும் பாருங்க. அதுல நான் சொல்லியிருக்கிற விஷயங்களையும் தொடர்ந்து கடைபிடிங்க. உங்க லைஃப்ல நீங்க நினைச்ச விஷயங்கள் கட்டாயம் நிறைவேறும். நான் இந்த வீடியோல சொன்ன எந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, எதை உடனடியா நீங்க உங்க குறிக்கோளுக்கு ஃபாலோ பண்ண போறீங்கன்றதை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ யாருக்கு தேவைப்படுமோ அவங்க கூட ஷேர் பண்ணுங்க. பாசிட்டிவ் வைப்ஸை ஸ்ப்ரெட் பண்ணுங்க.